ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஆமாங்க, நாங்களும் நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நாங்க நம்புறோம். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வேற ஒண்ணும் இல்லங்க. ஒரு ஈவென்ட்டுக்கு தான் நாங்க கிளம்பிட்டு இருக்கோம். இந்த ஈவென்ட் அதாவது முடிஞ்சு போன ஒரு ஃபெஸ்டிவலுக்கு ஆ இத வந்து நாங்க வந்து செலிப்ரேட் பண்றோம். ஆனா பட் கொஞ்சம் லேட்டடா நாங்க வந்து இத செலிப்ரேட் பண்றோம். அப்படி என்னங்கிறது நீங்களே கொஞ்சம் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, தீபாவளி முடிஞ்சது இல்லையா? அந்த தீபாவளிக்கு கொஞ்சம் லேட்டடா நாங்க செலிப்ரேட்ட வந்து நாங்க கொண்டாடுறோம். ஆ ஸோ ஏன்னா இது ஈவென்ட், இதெல்லாம் ரெடி பண்றதுக்கே ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் வேணும். அ பட் இது எல்லாருமே சேர்ந்து அ அவங்களுடைய முயற்சிய வந்து இதில வந்து காமிச்சிருக்காங்க. பட் உண்மையாவே பரவாயில்லங்க. சூப்பரா இருந்தது. ஏன்னா நாங்க வந்து இதுக்கு பிராக்டிஸ்லாம் நாங்க பண்ணிட்டு தான் நாங்களும் போயிருந்தோம். எங்களோட பசங்க கூட இதில வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. அது மட்டும் இல்லங்க, இது வந்து அ ஒரு த்ரீ ஓ கிளாக் ஈவினிங் டைமே எனக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணி சீக்கிரமா முடிக்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆயிருச்சு. ஆ ரொம்ப டைம்லாம் கொஞ்சம் சீக்கிரமா ஒரு செவன் தேர்ட்டிக்குள்ள முடிச்சுட்டாங்க. பட் இந்த ஈவெண்ட்ட நீங்களே பாருங்க.
Let's get started.
அப்புறம் என்னங்க, ஈவெண்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நேரா நம்ம போறது சாப்பிட்ற இடத்துக்கு தான். ஸோ நாங்க கிளம்புறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் கியூவில் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ நாங்க போனது கொஞ்சம் லேட்டு தான். பட் ஓகேங்க, சாப்பாடு நிறையவே இருந்தது. நாங்க வீட்டுக்கு கூட கொஞ்சம் எடுத்துட்டு வந்திருந்தோம். ஆஹ் இது எல்லாமே வெஜ் வெஜ்ஜு தான், நான்வெஜ்ஜு வந்து இல்லை. பட் ஓகேங்க, நான்வெஜ் இந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குமாங்கிறது எனக்கு தெரியாது. பட் ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் கொஞ்சம் பசியாக தான் இருந்தோம். பட் நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு நாங்கள் எந்திரிச்சு போயிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் என்னது ஃபுல்லாக நடக்கிறது தான். நடந்து திருப்பி நாங்கள் மெட்ரோவில் ஏறி அதில் வந்து நாங்கள் பஸ்ஸில் ஏறி ஏறுறது தான். ஸோ பசங்க வந்து தூங்கலை, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா தூங்கிருந்தா நம்ம அவங்கள வந்து தூக்கிட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். பட் அவங்கள பேச விட்டுக்கிட்டு அந்த மாதிரி நாங்கள் கூட்டு போனதுனால ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஸோ நம்ம இதுக்கப்புறம் நம்ம வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். ரொம்ப நாள் கழிச்சு போட்டதுனால எனக்கே ரொம்ப ஷாக்கிங் தான் இருந்தது. ஸோ மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.